ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று உன் varahi உருமாறி வந்திருக்கிறேன். உன்னை காப்பாற்ற என்று நான் நாக உருவாக எடுத்து இந்த உருமாறி யாருடைய இல்லத்திற்கு போகிறேன் என்று உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மாவுக்கு மதிப்பு கொடுத்து உன்னை காக்க வந்த நாகத்திற்கு மதிப்பு கொடுத்து இந்த வாழ்க்கை முழுமையாக கேள். என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா என்று நீ கத்தி அழுதாயே. உன் குரல் என் செவிகளில் விழுந்தது. உனக்காக போராட, உனக்காக நியாயம் கிடைக்க நான் வந்துவிட்டேன். அநியாயத்தின் வழியில் போகாத உனக்கு வருவதெல்லாம் நியாயமற்றதாகத்தான் வருகிறது. உனக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தான் இன்று இந்த varahi உருமாறி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் நிலையை நான் சரிப்படுத்துகிறேன். நான் இன்று உருமாறி நாக சர்ப்பமாக யாருடைய இல்லத்திற்கு போகிறேன் என்பதை பற்றித்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். நீ உன் எதிரியின் இல்லத்திற்கு சென்று நினைத்தாயா? உனக்கு செய்வினை செய்து உன்னை அழ வைத்து உன் குடும்பத்தை இல்லாமல் போக வைக்க வேண்டும் என்று நினைத்த உன் எதிரியின் இல்லத்திற்கு நான் போகப் போகிறேன் என்று நினைத்தாயா? இல்லை, நான் போகப் போவது வேறொரு இடத்திற்கு, உன் எதிரினுடைய இல்லத்திற்கு அல்ல, உன் துரோகியின் இல்லத்திற்குத்தான் நான் செல்கிறேன். எதிரி கூட நான் கெட்டவன் என்று சொல்லிக்கொண்டு உனக்கு எதிராகத்தான் நின்று வருகிறான். ஆனால் துரோகி நான் நல்லவள் என்று சொல்லி உன் மீது அன்பு அக்கறையும் இருக்கிறது, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி உனக்கு பின்னால் நின்று கொண்டு உனக்கு குழி தோண்டி கொண்டிருக்கிறாளே, அவளுக்காகத்தான் இன்றும் நான் உருமாறிக் கொண்டிருக்கின்றேன். உன் எதிரியை கூட நான் ஒரு வகையில் மன்னித்து விடுவேன், அவன் கெட்டவன் என்று சொல்லி தைரியமாக எதிரியாக நிற்கிறான். ஆனால் கோழையாகிய இவள் உன் முதுகுக்கு பின்னால் நின்று குத்தி கொண்டிருக்கின்றாள். இவளை இன்று பழி தீர்க்கத்தான் நான் நாக சர்ப்பத்தின் உருவில் செல்கிறேன். நாக சர்ப்பத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? அத்தனை எளிதி யாரையும் தொட்டுவிட முடியாது. அத்தனை எளிதில் யாரையும் தொட்டுவிட முடியாது. நீ மிக அருகில் பார்த்தாலும் ஒரு சத்தம் போட்டால் அது தானாக விலகிச் சென்றுவிடும். கொடியவர்களுக்கும் அநியாயத்தின் வழியில் நடப்பவர்களுக்கும் குடும்பங்களை கெடுத்து சீரழிப்பவர்களுக்கும் தான் நாகத்தால் பாதிப்பு ஏற்படும். நாகத்தால் உயிர் இழந்தவர்கள் நாக சர்ப்பத்தின் மூலம் எவரேனும் உயிரிழந்தார் என்று தெரிந்தால் தெரிந்து கொள், அவரிடத்தில் ஏதேனும் ஒரு நியாயம் இல்லாத செயல் இருந்திருக்கும் என்று தெரிந்து கொள். இன்று அந்த நாக சர்ப்பத்தின் வழியாகத்தான் உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு நான் செல்கிறேன். உன்னை முதுகில் தட்டி கொடுத்து கொண்ட உன் காலடியில் குழி வெட்டி கொண்டிருக்கும் இவளை இன்று நான் பழி தீர்க்கப் போகிறேன். இன்று நடு இரவில் உனக்கு செய்தி வரும் கேள். அதுதான் துரோகியின் இறுதி செய்தியாக இருக்கும். கேட்டு தெரிந்து கொள். யாரையும் நம்பி நம்பிக்கை துரோகத்தை நீயே வரவழைத்துக் கொள்ளாதே.
தைரியமாக இரு. உனக்காக உருவெடுத்து வருகிறேன் என்றால் எதை செய்து உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பிக்கையோடு காத்திரு. உனக்காக உன் varahi அம்மா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். உனக்கு எனக்கும் உனக்கும் துணையாக நாக தெய்வம் உனக்கு பக்கபலமாக இருக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.